ಎಸ್ <Lluller>, ಮುಂದುಗೂ ಪ್ರತಿಮುಂದುಗೂ ಮುಂದುಗೂ ಓಹೋ ಆಗಲಾಗಲ ಆಗಲ ಮುಂದುಲಾಗಲ ಮುಂದುಲಾಗಲ ಚಿಪ್ಪಿಟ್ಟಿನಡಿ ಆ ಹೆಂಕಕುವಾಳೆ ಹೆಂಕಕುವಾಳೆ ಆ ಗಡ್ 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 ಆರವಾ ಆ ಓ ಸಾ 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 ನಮ್ಮಲ್ಲ ಮುಂಗರ್ ಕುವಾಳೆ ಮುಂಗರ್ ಗೆ 2000 ಹೆಂಕಕ ಗೆ 2000 ಮುಂಗರ್ ಗೆ 2000 ಹೆಂಕಕ ಗೆ 2000 ಆ ಆ ಓ ಆಗಲ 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 ಹೆಂಕಕುವಾಳೆ ಹೆಂಕಕುವಾಳೆ என்ன குடும்பத்துக்கு வாழும் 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 கற்கால ஓனமே கற்கால ஓனமே கற்கால ஓனமே கற்கால ஓனமே பாப்பா முன்னெங்கடி முன்னெங்கடி மேல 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 ஓ ஓ ஆगाலே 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 ஆ எங்க கோவாலே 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 ஆ ரோ கவுண்டர் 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 ஆ பாரால் பாரால் போய்มารாது அந்த பையனுக்கு பயம் बंगला பாலன் அதபால் தா அமர்கோவாலே

மொழிக்கு ரெண்டு சார் முதடிக்கு ரெண்டு சார் முதடிக்கு முதல் கோரி முதல் கோடி மொதல் கோரி மொதல் கோரி மொதல் கோரி மொதல் கோரி சார் அது எந்த மனு சொல்றேன் சார் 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 हा मंग मु घुर मु घर वारे मंगल சகல் படல சால் படல சால் படல சால் படல சால் படல மாயா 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 நமோ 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 எம்ராதம் எம் காதா எம் லகா எம் பூரவாளு அல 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 அம்மல் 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 ஆங்கள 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 எங்க கோவ எங்க கோவ எங்க கோவ எங்க கோவ எங்க கோவ சகல்வாளே சகல்வாளே ராகவுது சகல்வாளே படல ராகவுது சகல்வாளே படல